வணக்கம். மறைந்த வன்னியர் சங்க தலைவர் காடுவெட்டி குரு சிலை திறப்பின் போது திமுகவிற்கு எதிராக கோஷமிட்டு வன்முறையை தூண்டும் வகையில் செயல்பட்டதாக பாமகவை சேர்ந்த மூன்று பேரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் காடுவெட்டி கிராமத்தில் மறைந்த வன்னியர் சங்க தலைவரும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினருமான ஜெய் குருவின் பிறந்த நாளையொட்டி அவரது முழு உருவ வெண்கல சிலையை குருவின் தாயார் கல்யாணி திறந்து வைத்து அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு குருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அப்பொழுது அங்கிருந்து சிலர் திமுகவிற்கு எதிராகவும் பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என வன்முறையை தூண்டும் வகையில் கோஷமிட்டதாக மீன்சுருட்டி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இப்புகாரின் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பாமகவை சேர்ந்த விருத்தாசலம் பகுதியைச் சேர்ந்த சிங்காரவேலன், வளையமாதவி பகுதியைச் சேர்ந்த அன்புமணி மற்றும் சீனிவாசன் உள்ளிட்ட மூன்று பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.